ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்றால் சுவையான டேஸ்டியான குஸ்கா செய்ய போகிறது எப்படி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் கோகோனட் ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒன்று டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். அது கூட ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இந்த மூணையும் எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் காஞ்ச உடனே இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண ஒரு ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, ஆனியன். அதை ரெண்டாக கட் பண்ணி அதை நீள இந்த பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி நீள நீளமாக அறுத்து வச்சுக்கோங்க. அது கூட வந்து நம்ம மூணு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா அந்த ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த பெரிய வெங்காயமும் மூணு பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் பொரிஞ்சதும் அது கூட பட்டை ஏலக்காய் கிராம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு வணங்கினதுக்கப்புறம் இந்த மூணு ஒரு பெரிய வெங்காயம் மூணு பச்சை மிளகாய் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தக்காளியை நம்ம போட்டு இதில் ஃப்ரை பண்ணணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுவும் கலர் சேஞ்ச் ஆகும். இந்த தக்காளி போட்டதுக்கப்புறம் அது ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃப்ளேவர் மாதிரி ஒரு க கலரில் கொண்டு வரும். இந்த சாப்பாடை நம்ம குஸ்காவும் சொல்லுவாங்க, ஒரு சிலர் வந்து நெய் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நெய் ஆட் பண்ணுறது அவ்வளோ ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டி விடலாம், தைரியமாக ஊட்டி விடலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற ஒரு சாப்பாடுனா இந்த சாப்பாடுன்னு நான் சொல்லுவேன். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த சாப்பாடு. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை சிக்ஸ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், நல்ல ஒரு பொன்னிற கலரில் வரணும். இந்த ஸ்டேஜ் வரணும். இன்னுமே நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து புதினா மல்லித்தழை நல்லா போட்டு ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ மறுபடியும் ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். இந்த கலர் சேஞ்ச் ஆகிறத வச்சு தான் நம்ம வந்து அது வெந்துருச்சா வேகலையா இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறது இந்த கலர் சேஞ்ச் ஆகிறத வச்சு தான் நம்ம ப கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் நம்ம ரைஸ் போடுறதுக்கு தகுந்த மாதிரி டபுளாக தண்ணி ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி நான் என என் என்னோடய ரைஸ்க்கு வந்து ஒரு செம்பு தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். அந்த தண்ணி ஊற்றி எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொதி கொதிச்சு வர டைமில் நம்ம ஊற வச்சிருந்த ரைஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுனா அது வந்து கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து விசில் போட்டு மூடி வச்சிடணும். ஒரு நாலு விசில் நான் விடுவேன். நாலு விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி வரும். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்க மெயினாக விரும்பி சாப்பிட்ற ஒரு சாப்பாடுனா நான் இந்த இந்த ரைஸை தான் நான் சொல்லுவேன்.
எல்லாரும் செஞ்சு சாப்பிடணும். இதை ட்ரை பண்ணியே ஆகணும். எல்லோரும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ருசியாக இருக்கும். குழந்தைகளுக்கு மெயினாக ஊட்டி விடலாம், தைரியமாக ஊட்டி விடலாம். காரமாக இருக்காது, அது ஒரு டேஸ்ட் மாதிரி.
குஸ்காவும் இந்த கறி குழம்பும் சேர்த்து சாப்பிட்டு.
சாப்பிட்டிங்கன்னா அல்ட்டியாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். நான் குஸ்கா சொல்லிட்டேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் அதையும் பாருங்கள். ரெண்டும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி ஆகணும்.